Sai Nambikai இந்த சேனல் மூலயமா நான் 12th standard student உங்களுக்கு ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் எல்லாம் பதிவு பண்ணுறேன். உங்களுக்கு இந்த சேனலில் நான் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ஷேர் பண்ணி லைக் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கிராமர் எல்லாமே உங்களுக்கு நான் என் பதிவில் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் போகலாம். நமது அடையாளமாகவும் பண்பாட்டின் நீட்சியாகவும் விளங்குவது தமிழ்மொழி. சிற்பி பாலசுப்பிரமணியம் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றினார். தமிழ் குயிலே கூவி வா வா என கூறியவர் சிற்பி பாலசுப்பிரமணியம். ஈறுபோதல் முன்னின்ற மெய்த்திரிதல் என்ற விதிகளின்படி புணரும் சொல் செந்தமிழே. சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் அலையும் சுவடும் என்பது உரைநடை நூலாகும். செம்பருதி என்பது பண்பு பெயர் புணர்ச்சி விதி. சொல் வளம் என்பது தனி சொற்களாய் நிறைந்து அமைவதை குறிக்கும். கிடை என்னும் குறு நாவலில் ஆடுகளில் அடையாளங்களை பல பெயர்கள் சொல்லி அழைக்கிறார் கி. ராஜநாராயணன். பா வகைகளுடன் அறிவியல் கருத்துக்களும் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். கவிதையின் இயங்காற்றல் நடையியல் ஆகும். தொகைநிலை குறித்து தொல்காப்பிய எச்சவியல் கூறுகிறது. தமிழ் அழகியலை கட்டமைப்பதற்கு முதன்மை ஆதாரமாக விளங்குவது சங்க இலக்கியம். சங்க இலக்கிய மொழியின் ஓர் அடையாளமாக உள்ள பண்பு தொகைநிலை. நடை அழகியல் பற்றி முதன் முதலில் கூறிய இலக்கண நூல் தொல்காப்பியம். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்னும் விதிக்கான சான்று ஆங்கவற்றுள். ஓங்கலிடை வந்து உயர்ந்தோ தொழ விளங்கி என்னும் பாடலில் பயின்று வந்துள்ள பாவகை நேரிசை வெண்பா. ஈறுபோதல் முன்னின்ற மெய்த்திரிதல் விதிகளுக்கான சான்று வெங்கதிர். தண்டியலங்காரம் ஒரு தழுவல் நூல். காவிய தர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட இந்நூலின் ஆசிரியர் தண்டி. அணி இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்களில் ஒன்று தண்டியலங்காரம். தண்டியலங்காரம் பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல் என மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. எட்டயபுரம் மன்னர்களின் பரம்பரை வரலாறு பற்றி கவிகேசரி சுவாமி தீட்சிதர் என்பவர் வம்சமணி தீபிகை என்னும் நூலை 1879இல் வெளியிட்டார். வம்சமணி தீபிகை நூலின் மூல வடிவம் மறுபதிப்பாக இளசைமணி என்பவரால் 2008இல் அப்படியே வெளியிடப்பட்டது. பரளி சு. நெல்லையப்பர் விடுதலை போராட்ட வீரர், கவிஞர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், இதழாளர், பதிப்பாளர் என பன்முகம் கொண்டவர். வம்சமணி தீபிகை என்ற நூலை எழுதியவர் கவிகேசரி சாமி தீட்சதர்.
பரலி சு நெல்லையப்பரை தன்னுடைய உடன் பிறந்த தம்பி என்று அன்பு காட்டியவர் பாரதியார். தமிழ்நாட்டில் பெருக வேண்டியவனவாக பாரதி கூறுவது பள்ளிக்கூடங்கள். மொழியை மிகச்சிறந்த கருவி என்பர். நகரம் மட்டுமே சொல்லின் தொடக்கமாக வரும். ரகரமெய் சொல்லின் இறுதியில் வராது. தமிழ் சொல்லின் தொடக்கமாக வராத எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள். இம் மெய்களை அடுத்து மெய்கள் வருவதில்லை. இட்டு இர்ரு. ஆய்த எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். ஈரொற்றாய் அமைபவை ஈயு இர்ரு இழ். சொல்லின் முதலில் வராத எழுத்துக்கள் ட ரா. சொல்லின் இடையில் மட்டும் வரும் எழுத்து ஆய்தம். புவி வெப்பமடைதல் மனிதன் உருவாக்கி கொண்ட சிக்கலே என்று திட்டவட்டமாக கூறியவர் டேவிட் கிங். ஆர்டிக் பகுதி கடந்த 30 ஆண்டுகளில் 4 லட்சம் சதுர மைல்கள் உருவாகியுள்ளது. தமிழகத்தில் வெள்ளச் சமவெளிகள் அழிவதன் காரணம் மணல் அள்ளுதல். புயலுக்கு பெயர் வைக்கும் கூட்டமைப்பு நாடுகள் 8 நாடுகள். உயிரினங்கள் வாழ்வதற்கும் உழவுக்கும் இன்றியமையாதது மழை. பிறகொரு நாள் கொடை என்ற கவிதையின் ஆசிரியர் ஐயப்ப மாதவன். ஐயப்ப மாதவன் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது எது? நகரம். பார்க்க திகட்டாத அழகு என ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது மழையினூடே வெயில். ஐப்பசி அடைமழை கார்த்திகை கனமழை என்பது சொலவடை. ஈறுபோதல் இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் க ச த ப மிகும் ஆகிய விதிகளின்படி புணர்ந்த சொல் புதுப்பெயல். பானாள் என்பதன் பொருள் நள்ளிரவு. போர்மேற் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படைவீடு கூதிர் பாசறை. நன்றி. இதன் தொடர்ச்சி நாளை.